எல்லாருமே போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்காங்க. அங்கேருந்து பழனி வராரு. வந்த உடனே அப்படியே கோமதியை பார்க்குறாரு. அக்கா என்னக்கா இது அப்படின்னு கேட்குறாரு. எனக்கும் தெரியலடா, எனக்கும் ஒன்றுமே புரியலடா, இப்படி கேஸ் கொடுத்து குடும்பத்தையே கொண்டு வந்து உள்ள உட்கார வச்சுட்டாங்க. ஐயோ கடவுளே, என் பொண்ணு எல்லாரும் போலீஸ் ஸ்டேஷன் வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு கோமதியை அழறாங்க. அப்படியே அரசி வந்து அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. பழனி ரொம்ப ஃபீல் பண்றாரு. அக்கா சும்மாவே விடக்கூடாதுக்கா, அவங்கள ஏதாவது ஒன்று பண்ணணும்க்கா அப்படின்னு பழனி சொல்றாரு. எனக்கு அது புரியலடா, ஃபர்ஸ்ட் இந்த பிரச்சனைலேருந்து வெளியே போகணும்டா, பசங்கெல்லாம் இங்கே இருக்காங்க, எனக்கு பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு கோமதி சொல்றாங்க. மறுபடியும் முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேருமே போயிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் மேடம் கிட்ட பேசுறாங்க. இங்க பாருங்க, ஆம்பளைங்க எல்லாரையும் வச்சு விசாரிங்க, ஆனா லேடிஸ் இருக்கக்கூடாது, அவங்கள அனுப்புறதுக்கு முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கேட்குறாங்க. இங்க பாருங்க, சும்மா ஒரே வார்த்தை வந்து வந்து பேசிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் அனுப்ப முடியாது, அவங்க பேர் கொடுத்துருக்காங்க, அவங்கள நாங்கள் விசாரிச்சு தான் ஆகணும், நீங்க போங்க அப்படின்னு சொல்றாங்க. அங்க வந்து ரெண்டு பேருமே வெளியே வராங்க. வந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, எப்படியாவது வந்து அவங்கள வெளியே எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. மீனா வராங்க. வந்த உடனே அப்படியே ஓடி போறாங்க. அத்தை என்ன அத்தை இது, இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. தெரியல மீனா தெரியல, இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும் நாங்கள் நினைச்சு கூட பார்க்கல, அவ இப்படி கேஸ் கொடுத்துருக்கா, நாங்கள் வரதட்சணை வாங்கணும், நாங்கள் கொடுமைப்படுத்தணும், நாங்கள் அடிச்சோன்னு சொல்லியிருக்கா, அதனால அந்த போலீஸ் மேடம் எங்களை விடவே மாட்றாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மீனா அப்படின்னு கோமதி சொல்றாங்க. அப்படியே மீனா ஹக் பண்ணிக்கிறாங்க. அத்தை எல்லாமே சீக்கிரமா நடக்கும், ஒன்றும் இல்லை, நம்ம போயிடலாம், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. சொல்லும் போது மீனா அவங்க கிட்ட சொல்றாங்க, இல்லையே நான் அவங்க வீட்டுக்கு போனேன், தங்கமயிலோட வீட்டுக்கு நான் போனேன், போயிட்டு அவங்க கிட்ட சொன்னேன், இங்க பாருங்க எந்த பிரச்சனையும் பண்ணாதீங்க, அமைதியா விட்டுருங்க, இந்த பிரச்சனை எல்லாமே சரியாயிடும்னு நான் போய் சொல்லிட்டு தான் அத்தை வந்தேன், அப்படி இருந்தும் அவங்க இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணியிருக்காங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. என்ன மீனா நீ போனியா அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. ஆமா அத்தை நான் போனேன், நான் போய் பேசிட்டு தான் அத்தை வந்தேன் அப்படின்னு மீனா சொல்றாங்க. எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. இருங்க அத்தை, நம்ம ஏதாச்சும் ஒன்று பண்ணிடலாம், கண்டிப்பாக வீட்டுக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வெளியே வராங்க. வந்தவொடனே ரொம்ப வருத்தப்படுறாங்க. மீனாவோட அப்பா வராரு, வந்து கேட்குறாரு, என்னம்மா என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கும் ஒன்றுமே புரியலப்பா, எனக்கும் ஒரு மாதிரி டென்ஷனாக தான்ப்பா இருக்கு, எப்படியாவது அவங்க எல்லாரையும் வெளியே எடுத்துடணும்ப்பா அப்படின்னு மீனா சொல்றாங்க. அதை கேட்டோடனே அவங்க அப்பா கண்டிப்பா இன்னைக்குள்ள அவங்கள எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காரு. அங்கேருந்து அப்படியே வராரு. முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேரையும் பார்க்குறாரு. பார்த்துட்டு பேசிட்டு இருக்காரு. இல்லை என்ன பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கீங்க? இல்லை எங்கள் லாயரை வர சொல்லியிருக்க அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோன்னே மீனா அப்படியே ஷாக் ஆகுறாங்க. என்னது இது, இவங்க லாயரை பார்க்குறேன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா தங்கச்சிக்கு ஒரு பிரச்சனைனா விட்டுருவாங்களா? என்னதான் இருந்தாலும் அந்த ரத்த பாசம் எப்பவுமே இருக்கும். அவங்க ஆபத்துல இருக்கும் போது அவங்களோட ரிலேஷன் கண்டிப்பா காப்பாத்துவாங்க அப்படின்னு அவங்க அப்பா சொல்றாரு. அதை கேட்டோடனே மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்லையே, இவ்வளோ ஒரு நல்ல மைண்டோட இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. வீட்டுல தங்கமயில் இருக்காங்க. பாக்கியா வந்து பேசுறாங்க. இங்க பாரு தங்கமயில், இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்துல போலீஸ் வருவாங்க வா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி எடுத்துட்டு வராங்க. அம்மா என்னை எதுக்குமா கூட்டிட்டு வர அப்படின்னு கேக்குறாங்க. ஏய் வாடி, அம்மா என்ன சொன்னாலும் அதுல ஒரு நல்லது இருக்கும் வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வந்து படுக்க வைக்கிறாங்க. ஒரு துணி அப்படின்னு நினைச்சு தலையில போடுறாங்க.
உனக்கு நிறைய ஃபீவர்னு சொல்லு, சரியா? போத்திக்கோடி, இப்போ வந்துட்டு இருக்காங்க இன்ஸ்பெக்டர் மேடம், நான் சொல்கிறத சொல்லு. ஒழுங்காக வரதட்சணை வாங்கினாங்க, அடிச்சாங்க, கொடுமைப்படுத்துறாங்கன்னு எல்லாமே நீ சொல்லலை, அவ்வளோதான். நீ இங்கே பாரு, இதுக்கும் மேலே உன்னை வச்சுலாம் என் வீட்டில் பார்த்துக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே தங்கமயில் படுத்துட்டு இருக்காங்க. அங்கேருந்து வராங்க போலீஸ் வந்து உட்காந்து விசாரிக்கிறாங்க. என்னம்மா உங்களுக்கு உடம்புக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை அவளுக்கு ஜுரம். சரி நான் அவளை தானே கேட்குறேன், நீங்கள் எதுக்கு பதில் சொல்கிறீங்க அப்படின்னு போலீஸ் கேட்குறாங்க. இல்லை இல்லை அவளுக்கு ஜுரம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க பாக்கியா. ஏம்மா உண்மையிலேயே வந்துட்டு உங்கள் மாமியார் வீட்டில் உன்னை கொடுமைப்படுத்துனாங்களா, வரதட்சணை கேட்டாங்களா, உன்னை அடிச்சாங்களா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்குறாங்க. அப்படியே தங்கமயில் எதுவுமே பேசவே இல்லை. அப்படியே பயந்துட்டு அப்படியே பார்க்குறாங்க. அவங்க அம்மா அப்படியே சொல்கிறாங்க, ஏய் சொல்லுடி, வரதட்சணை கேட்டாங்க தானே, உன்னை அடிச்சாங்க தானே, சொல்லுடி, உண்மையை சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மிரட்டுறாங்க கண்ணுலேயே. ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தங்கமயில் அது எல்லாமே எழுதிக்கிறாங்க. ஓ உங்களை இவ்வளோ கொடுமைப்படுத்தியிருக்காங்களா, சரிம்மா நீ ஒரு சைன் பண்ணி கொடு அப்படின்னு கேட்குறாங்க. அந்த சைன் பண்ணும்போது நடந்த எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்குறாங்க. கோமதி அப்படியே பிடிச்சி கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளினது, இனிமேல் நீ எங்கள் வீட்டு மருமகளே இல்லைன்னு சொன்னது, சரவணன் டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்புனது எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்து சைன் பண்ணிடுறாங்க. சைன் பண்ணிட்டோடனே பாக்கியா பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. அப்பா ஒரு வழியாக வேலை முடிஞ்சுது, அந்த குடும்பமே இனிமேல் போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரிம்மா நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் போகிறாங்க. போன உடனே பாக்கியா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஐயோ என் தங்கமே, நான் என்ன சொன்னேனோ அதை அப்படியே பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் அப்படியே ரொம்ப சந்தோஷமாக பாராட்டி பேசுகிறாங்க. என்னம்மா பேசிகிட்டு இருக்க, என்ன பேசிகிட்டு இருக்க, என் புருஷன், என் புருஷனோட குடும்பம், அவங்க எல்லாரும் என்ன நான் இருக்கும்போது எப்படி பார்த்துக்கிட்டாங்க தெரியுமா, அவங்க ஒரு பொண்ணு மாதிரி என்னை பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் நீ இப்போது அவங்க என்னை கொடுமைப்படுத்துனாங்க, வரதட்சணை கேட்டாங்கன்னு சொல்லிட்டு பொய்யான ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்து என்னை சைன் பண்ண வச்சுட்டல்ல அப்படின்னு தங்கமயில அழறாங்க. ஏய் வாயை மூடுடி, அம்மா எது பண்ணாலும் ஒரு நல்லது இருக்கும், அவங்கள மிரட்டினாதான் அப்போ அவங்க கௌரவத்துக்கு ரொம்ப அப்படியே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதனால் மரியாதையாக கேஸை வாபஸ் வாங்கிட்டு அவங்க வந்து இங்கே கேட்பாங்க, உங்கள் பொண்ணை நாங்கள் கூட்டிகிட்டு போய்ட்டோம்னு சொல்லிட்டு. நான் உன்னை அனுப்பிடுவேன்டி, நான் கேஸை வாபஸ் வாங்கிடுவேன்டி, கம்முன்னு இரு அப்படின்னு சொல்கிறாங்க. தங்கமயில் பயங்கரமாக தேம்பி தேம்பி அழுதுட்ருக்காங்க.